Hello my dear மக்களே, ஆக்சுவலாக போன வீடியோவில் வந்து நம்ம ஃபேக்டர் ஆஃப் யூஎக்ஸ்னால் என்னென்னு பார்த்தோம். இப்போ இந்த வீடியோவில் வந்து யூசர் எக்ஸ்பீரியன்ஸில் வந்து டிசைன் ஃபேக்டர்ஸை பார்க்கலாம். இது ரெண்டுமே எல்லாம் கேட்கறதுக்கு ஒரே இதுவாக தான் இருக்கும். பட் ஆனால் எல்லாமே வேறு வேறு. நான் தனித்தனியாக பிரித்து பிரித்து சொல்கிறேன், உங்களுக்கு ஈஸியாக புரிகிற மாதிரி அதுவும் சொல்கிறேன். So welcome to user experience design factors. இது வந்து மூணு ரகமாக பிரிப்பாங்க. அது என்னென்னா user centric design, human centric design, அப்புறம் இன்ட்ராக்ஷன் டிசைன். இந்த மாதிரி மூணு இதுவாக பிரிப்பாங்க. அது வந்து மூணும் தனித்தனியாக என்னென்னு சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் வந்து யூசர் சென்ட்ரிக் டிசைன் என்னென்னு பார்ப்போம். Yes, user centric design. User centric டிசைன்னா வந்து என்னென்னா, லைக் நம்ம ஆடியன்ஸ் ஒரு செட் ஆஃப் ஆடியன்ஸை நம்ம ஃபோக்கஸ் பண்ணி அவங்களுக்கு வந்து ஒரு விஷயத்தை க்ரியேட் பண்ணுறது. எக்ஸாம்பிளுக்கு இப்போ கிட்ஸ் டூத் ப்ரஷ் எடுத்துப்போம். அது என்னென்னா இப்போ கிட்ஸை தான் ஃபோக்கஸ் பண்ணி பண்ணுவாங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி சின்னதாக அழகாக சைடில் பொம்மை வச்சு அவங்க வாய்க்குள்ளே போகிற மாதிரி சின்ன சின்ன ப்ரஷஸ் வச்சு ரெடி பண்ணுவாங்க. அவங்கள வந்து ஃபோக்கஸ் பண்ணி பண்ணுவாங்க. இப்போ இதுவே பெட்ஸுக்கு எதனா நம்ம பெடிக்கிற அந்த மாதிரி ரெடி பண்ணோம்னா பெட்ஸ் வச்சுக்கிறவங்க மட்டும் தான் டார்கெட் பண்ணுவாங்க. அது எல்லாரும் யூஸ் பண்ண மாட்டாங்க. பெட்ஸ் இல்லாமல் நான் பெடிக்கிறவங்க என்ன பண்ண போகிறேன்? ஸோ அதெல்லாம் வந்து யூசர் சென்ட்ரிக் டிசைன் சொல்லுவாங்க. இன்னும் வந்து நம்ம ஆப் ரிலேட்டடாக பார்த்தோன்னா மெட்ரோனோமின்னு ஒரு ஆப் இருக்குது. அது வந்து மியூசிக்கை ஃபாலோ பண்ணுறவங்க வந்து யூஸ் பண்ணுவாங்க. அது எதுக்குன்னா இப்போ பீட்டை வந்து கான்ஸ்டண்ட்டாக கொடுக்கும் அந்த ஆப்பு. அது வந்து எல்லாருமே யூஸ் பண்ணணுன்ற அவசியம் இல்லை. அது வந்து மியூசிக் யாரெல்லாம் ஃபாலோ பண்ணுறாங்களோ அவங்க மட்டும் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ வந்து இந்த மாதிரி இருக்கிறது தான். இப்போ நம்ம ஒரு ப்ராடக்ட் லான்ச் பண்ண போகிறோன்னா அதோட டார்கெட் ஆடியன்ஸ் இவங்க தான் சொல்லி லான்ச் பண்ணுவாங்கல்ல, அதெல்லாம் வந்து யூசர் சென்ட்ரிக் டிசைன் சொல்லுவாங்க. இப்போ நம்ம அந்த யூசர்ஸ்க்கு ஏற்ற மாதிரி அவங்களுக்கு என்னென்ன தேவையோ அதை மட்டும் வச்சு டிசைன் பண்ணுறது தான் யூசர் சென்ட்ரிக் டிசைன். நெக்ஸ்ட் வந்து human centric design, human centre design. Human centre டிசைன்னா இது அப்படியே ஆப்போசிட். இது என்னன்னா லைக் எல்லாருமே யூஸ் பண்ணுறது. இந்த செட் ஆஃப் ஆடியன்ஸ் தான் நான் வந்து கொடுக்குறேன்ற மாதிரி கொடுக்குறதில்ல. எல்லாருமே யூஸ் பண்ணுறது வந்து ஹியூமன் சென்டர் டிசைன் சொல்லுவாங்க. எக்ஸாம்பிள் வந்து இப்போ நார்மல் டூத் பேஸ்ட், அதை வந்து நம்ம எல்லாருமே யூஸ் பண்ணலாம். அப்படியே லைக் இன்னும் வேறு எக்ஸாம்பிள்ஸ்லாம் பார்த்தா இப்போ இன்ஸ்டாகிராம்லாம் எடுத்துக்கோங்க, அதை நம்ம எல்லாருமே யூஸ் பண்ணுறது தான். கிட்ஸ்லேருந்து வயசானவங்கலேருந்து எல்லாருமே யூஸ் பண்ணுறது. இதை தான் நம்ம வந்து ஹியூமன் சென்டர் டிசைன் சொல்லுவோம். லைக் யூசர் சென்டர்னா ஒரு செட் ஆஃப் ஆடியன்ஸை டார்கெட் பண்ணி யூஸ் பண்ணுறது. அதே ஹியூமன் சென்டர்னா எல்லாருமே யூஸ் பண்ணுறது. இப்போ மூணாவது வந்து இன்ட்ராக்ஷன் டிசைன் என்னென்னு பார்ப்போம். இன்ட்ராக்ஷன் டிசைன்னா இப்போ ரெண்டு பேர் வந்து கம்யூனிகேட் பண்ணிக்கிறது தான் இன்ட்ராக்ஷன் டிசைன் சொல்லுவாங்க. இப்போ இந்த டேர்மில் இன்ட்ராக்ஷன் டிசைன்னா யூசர்ஸ்க்கும் ப்ராடக்ட்டுக்கும் நடுவில் நடக்கிற இன்ட்ராக்ஷன் தான். எக்ஸாம்பிளுக்கு இப்போ நான் ஒரு ஆப் யூஸ் பண்ணுறோன்னா அதில் நம்ம டீட்டெயில்ஸ் எல்லாம் ஃபில் பண்ணுவோம்ல, அந்த ஆப் கூட கம்யூனிகேட் பண்ணுறதுன்னு சொல்லுவாங்க. அதுதான். ஸோ அதுதான் இன்ட்ராக்ஷன் டிசைன் சொல்லுவாங்க. இதில் ஒரு 5 டைமென்ஷன் இருக்குது. அது என்னென்னு பார்க்கலாம். இன்ட்ராக்ஷன் டிசைன் இதில் இருக்க அந்த 5 டைமென்ஷன் என்னென்னா, ஃபஸ்ட்டு வந்து வேர்ட்ஸ். வேர்ட்ஸ்னால் வந்து இப்போ ஈஸியாக புரியணும். இப்போ நம்ம ஒரு ஆப் யூஸ் பண்ணோம்னா அதை ஓப்பன் பண்ணும்போது அதில் இருக்க வேர்ட்ஸ் வந்து நமக்கு ஈஸியாக புரியணும். புரியாமல் இந்த ஸ்லாண்டிங்காக இல்லைனா இட்டாலிக்கில் இல்லை ஸ்டைலிஷ் ஃபாண்ட்லாம் யூஸ் பண்ணி அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. ஈஸியாக புரியணும். அது வந்து வேர்ட்ஸ். ரெண்டாவது வந்து ஃபிசிக்கல் ரெப்ரசன்டேஷன். இது வந்து என்னென்னா, இப்போ நம்ம ஒரு ஆப்பில் இருக்க இமேஜ், கலர், அப்புறம் அந்த எலிமெண்ட்ஸ்லாம் வந்து ஃபிசிக்கல் ரெப்ரசன்டேஷன் சொல்லுவாங்க. மூணாவது வந்து ஃபிசிக்கல் ஆப்ஜெக்ட். ஃபிசிக்கல் ஆப்ஜெக்ட்னா நம்ம இப்போ எந்த டிவைஸில் யூஸ் பண்ணுறோன்றதை பொறுத்தது. மொபைலா இல்லை லேப்டாப்பா இல்லைனா லைக் டேப்லெட்டா, இதெல்லாம் வந்து ஃபிசிக்கல் ஆப்ஜெக்ட்னு சொல்லுவாங்க. நாலாவது டைம். அடுத்தது வந்து டைம். டைம் வந்து இப்போ நம்ம இன்ட்ராக்ஷன் நடக்கும்போது எடுத்துக்கிற டைமை சொல்லுவாங்க. என்னென்னா இப்போ கிளிக் பண்ண உடனே சுற்றும் தெரியுங்களா, அந்த சுற்றுறது தான். உடனே உள்ளே போதா இல்லைனா லைக் டைம் எடுக்குதா, இதுதான் டைம்னு சொல்லுவாங்க. அடுத்தது பிஹேவியர். பிஹேவியர்னால் வந்து இப்போ இன்ட்ராக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் யூசர்ஸுக்கு இருக்கிற அந்த ஃபீலிங்ஸ், சேடாக இருக்காங்களா இல்லை ஹாப்பியாக இருக்காங்களா, அதை வந்து டிஃபைன் பண்ணுறது. இப்போ நம்ம பண்ணுற விஷயம் வந்து சக்ஸஸ்ஃபுல் ஆயிடுச்சுன்னா நம்ம ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவோம். அதுவே எதனா எரர் வந்து இல்லை க்ளோஸ் ஆயிடுச்சுன்னா சேடாக ஃபீல் பண்ணுவோம்ல, இதை பிஹேவியர்னு சொல்லுவாங்க. இதை நான் உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக புரியுற மாதிரி ஒரு கிஃப் இமேஜ் ஒன்று போடுறேன், அதை பார்த்தா உங்களுக்கு புரியும் பாருங்களேன். இப்போ எஸ், இதுதாங்க யூசர் டிசைன் ஃபேக்டர்ஸ்னு சொல்லுவாங்க. ஹோப்ஃபுல்லி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் டிசைன் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்து இன்னும் UI UX கண்டென்ட்டில் பார்க்குறேன். Tata, bye bye.